Hello friends, welcome to Sri Tamil channel. நாம் என்ன தான் விதவிதமாக ஸ்வீட் செஞ்சாலும் வீட்டில் ஏதாவது நல்ல விஷயம், பிறந்த நாள் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சட்டுன்னு ஞாபகத்துக்கு வந்து செய்கிறது இந்த கேசரி தான். அதே மாதிரி ஒரு வருஷத்தில் எத்தனை முறை கேசரி செஞ்சாலும் நமக்கு சலிக்கவே சலிக்காது. கல்யாண வீட்டு விசேஷங்களில் பிரேக்ஃபாஸ்ட் மெனுவில் கண்டிப்பாக இந்த கேசரிக்கு இடம் உண்டு. எல்லாரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நாம் அந்த கல்யாண வீட்டு கேசரி மாதிரி நல்ல டேஸ்ட்டாக வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கங்க. இந்த நெய் லேசாக உருகி வந்ததும் தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. இந்த முந்திரி பருப்பை லேசாக வறுத்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கங்க. திராட்சை ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது லேசாக செவந்து வந்ததும் முந்திரி திராட்சையை மட்டும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே நெய்யில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் இதில் சேர்க்கக்கூடாது. இப்போ இதை லேசாக சூடானதும் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். வறுத்த ரவையாகவே இருந்தாலும் நெய்யில் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விடணும். இந்த ரவையை நல்லா வறுபட்டு லேசாக நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். நாம் இந்த கேசரியில் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு கேசரி சட்டுன்னு இறுகி போகாமல் ஆறுனதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கல்யாண வீடுகளில் கேசரி செய்யும்போது 4 பங்கு நெய்க்கு ஒரு பங்காவது சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து தான் செய்வாங்க. அப்படி செஞ்சால் தான் கேசரி ஆறி போனாலும் கல்யாண வீடுகளில் இலையில கேசரி கரண்டியில் எடுத்து போடும்போது நல்லா வழுக்கிட்டு வந்து விழும். அதே மாதிரி எடுத்த ரவைக்கு பாதி அளவாவது நெய்யும் எண்ணெயும் சேர்த்தாதான் உங்களுக்கு கேசரி எவ்வளவு நேரம் ஆனாலும் கட்டியாகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் ரவையை வறுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நாம் தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். அரை கப் ரவைக்கு 4 பங்கு தண்ணி, அதாவது ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அரை கப் ரவை எடுத்திருக்கோம், அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி, கூடவே கொஞ்சமாக ஒரு துளி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணி கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இதை நாம் ரவையில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா லேசாக நிறம் மாறி செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு ரவை செவந்து வந்ததும் நாம் சூடு பண்ண தண்ணியை அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ரவை கட்டிப்படாமல் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடுத்து இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கங்க. ஃபுட் கலர் ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க. இல்லைனா கொஞ்சமாக குங்குமப்பூவை பாலில் கரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டே நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரத்தில் திறந்து பார்த்தீங்கன்னா ரவை உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கும். அடுத்து இதில் நாம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. அரை கப் ரவைக்கு 3/4 கப் அளவு சர்க்கரை சரியாக இருக்கும். தேவைப்பட்டால் கூட குறைய சேர்த்துக்கங்க. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. சர்க்கரை கொஞ்ச நேரத்துலையே நல்லா கரைஞ்சி கேசரி இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும். அடுத்து இதில் 3 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கங்க. நாம் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெள்ளரி விதை, கேசரியில் வெள்ளரி விதை சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை மேலே பரவலாக சேர்த்து விட்டுக்கங்க. அவ்வளவுதான். திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணக்க மணக்க ஒரு சூப்பரான நல்ல சாஃப்டான Rava Kesari, கல்யாண வீட்டு Rava Kesari மாதிரி அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.